ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்கு நான் உங்கள் பிரியா. இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருப்பதி ஏழுமலையானுக்கு காண்பிக்கப்பட்ட சிறப்பு மங்கள ஆரத்தியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சனிக்கிழமை பெருமாளோட தரிசனம் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரும் பாக்கியம். இது திருமலா திருப்பதி தேவஸ்தானமே வெளியிட்ட காணொலி தான். பொதுவாகவே எல்லா கோவில்கள்லையும் கர்ப்பகிரகத்தை நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அதுலேயும் திருப்பதியில் மொபைல் ஃபோனுக்கோ இல்லை கேமராக்கோ அனுமதியே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது தேவஸ்தானம் வெளியிட்ட அந்த காணொலி தான். நம்ம அங்கே போய் நேரடியாக திருப்பதியில் வழிபடணும்னு நினைக்கும் போது அங்கே அங்கமாக நம்ம இப்போ திருப்பதி ஏழுமலையான வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. ஏன்னா நம்மளை ஜருகண்டி ஜருகண்டின்னு தள்ளிகிட்டே இருப்பாங்க. பட் இந்த காணொலியில் நம்ம திருப்பதி பெருமாளோட பாதத்திலிருந்து உச்சி வரைக்கும் ஒவ்வொரு அங்கத்தையும் நம்ம பார்த்து பார்த்து ரசித்து தரிசனம் பண்ணலாம். அதுலேயும் உற்சவமூர்த்தி சிலையும் பக்கத்துலேயே வச்சு அதுக்கும் அவங்க வந்துட்டு தீபாராதனை காண்பிக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நம்ம இந்த காணொலியில் காண முடியும். பொதுவாகவே திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காணொலியை மனதார நீங்கள் பார்த்து பெருமாளை மனமுருகி வேண்டினாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கோவிந்தா கோவிந்தா.